வீட்டில் அம்மா சின்ன பிள்ளைங்களுக்கு ஏதோ வாங்கிட்டு வந்து தந்துக்கிட்டு இருந்தாங்கங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தேன், Kinder Joy. அது பாய்ஸுக்கு தனியாக இருக்கேன், கேர்ள்ஸுக்கு தனியாக இருக்கேன். கலர் டிஃப்ரெண்ட் வந்து தனித்தனியாக இருந்துச்சுங்க. எனக்கு அதை பார்த்தேனுமே அதில் என்ன டாய்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க ஒரு ஆசை. அவங்ககிட்ட வந்து சாக்லேட்டை பிரித்து தந்துட்டு டாய்ஸ் உள்ளதை மட்டும் எடுத்துகிட்டு வந்து ஒன்று ஓப்பன் பண்ணேன். அதில் ஒரு பொம்மை இருந்துச்சுங்க, பார்க்க சூப்பராக இருந்துச்சு. அதை வந்து அப்படியே வந்து ஜாயிண்ட் வந்து நம்மளாக வந்து பண்ணுற மாதிரி தான் போட்டிருந்தாங்க. அது வந்து ரெக்கனாக இருந்துச்சுங்க, பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. அது என்ன கேரக்டர்னு தெரில, அது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது இன்னொன்று ஓப்பன் பண்ணேன், கேர்ள்ஸ்க்குரியது. அதில் வந்து ஒரு பூட்டு இருந்துச்சுங்க, பார்க்கவே செமையாக இருந்துச்சுங்க. அதை வந்து நம்ம அப்படியே லாக் வந்து அன்லாக் வந்து பண்ணலாம், அடுத்து லாக் பண்ணிக்கலாம். அதுக்கு கீ தனியாக தந்திருக்காங்க. சும்மா பேக் ஜிப்லனா சும்மா மாட்டி விட்டுக்கலாம், பார்க்க அழகாக இருக்கும். இதுவுமே சூப்பராக இருந்துச்சுங்க. அதுக்கடுத்து அவங்க வந்து சாக்லேட்டான சாப்பிட்டு வந்து மொத்தமாக போட்டிருந்தாங்களா, அதில் ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். சரி, இதில் வந்து நம்ம ஒரு கிராக்கர் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேஜிக் பாப்ஸ் வந்து எடுத்துக்கிட்டேன். அதை வந்து சின்னதாக பாம்பு மாத்திர மாதிரி தான் இருக்கும், சின்ன சின்னதாக அந்த மாதிரி இருக்கும். அதை ஒன்றை பொருத்தி வச்சோம்னா இந்த மாதிரி தான் சட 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 சடன்னு வெடிக்குங்க. சரி, அதை மொத்தமாக வந்து கலெக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து மொத்தமாக வந்து போட்டுட்டு அதில் வந்து ஒரு திரியை வந்து மேலே வந்து இந்த மாதிரி வச்சு விட்டுக்கிட்டேங்க. அதுக்கடுத்து அதை க்ளோஸ் வந்து இந்த மாதிரி பண்ணி விட்டுட்டு சுற்றி ஃபெவிக்விக் அப்ளை பண்ணி வந்து ஒட்டிக்கிட்டேன். ஒட்டினதுக்கடுத்து நல்லா வந்து ஒரு ஸ்ட்ராங் ஆயிடுச்சு, ஒரு கிராக்கர் ரெடி ஆயிடுச்சு. Kinder Joy கிராக்கருங்க, நம்மளாக ரெடி பண்ணது. இது எந்த மாதிரி வரும்னு தெரியல. அது நைட் டைம் வந்து வச்சு பொருத்தி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேங்க. அப்படியே வந்து எந்த மாதிரி வருதுன்னு தெரியல, பார்க்கலாம். கொஞ்ச நேரத்தில் அந்த இடமே வெளிச்சமாயிருச்சிங்க. அந்தளவுக்கு பிரைட்டாக இருந்துச்சு, பார்க்கவே செமையாக இருந்துச்சுங்க. அது போக அந்த ஃபங்க்ஷன் வந்து அங்கங்கே தெரிச்சிக்கிட்டு ஒரு மாதிரி வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு தரச்சக்கர மாதிரி சுற்றிட்டு அப்படியே வந்து ஃபங்க்ஷன் வந்துச்சுங்க. பார்க்கவே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இது எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.